உங்களுக்கு ஏதாவது அந்த மர்மம் கொஞ்சமாவது விலகுனுச்சா? எங்க தான் போட்டிருப்பாங்க, இப்படிதான் செய்திருப்பாங்க.
முதலீட்டாளர்களிடமிருந்து வசூல் செய்த பணத்தை வெளிநாட்டிற்கு எடுத்து கடத்தி சென்று விட்டார்களோ என்ற ஐயம் எங்களிடம் இருக்கிறது.
neomax நிர்வாக தரப்புல இருந்து உங்கள்கிட்ட சமரசத்துக்கு முயற்சித்திருக்கிறாங்களா?
வேறு குழுக்களுடன் சமரச முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
ரேட்டு நீங்க அவ்வளவு அதிகமா கேட்குறீங்களா, இல்ல வேலைக்கு ஆகாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்களா? ஏதோ ஒரு போலீஸ் அதிகாரி உங்கள்கிட்ட சமரசம் பேசுவதற்கு வந்து முயற்சித்தாங்க. இவ்வளோ
காவல்துறை நேரடியாக என்னை அவர்களுடைய அலுவலகத்துக்கு அழைத்து,
ஆசையே அழிவுக்குக் காரணம்.
neomax நீதிமன்றத்துல சொல்லி இருக்கிறபடி பார்த்தோம்னாலும் நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் வழக்குல இஓடபிள்யூல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுன்னு கணக்கு எடுத்துட்டாலும் எட்டாயிரம் பேர். இவங்கள்ட்ட இருந்து வாங்கின பணத்தை அவங்க நிலத்துல தானே முதலீடு செய்திருக்க முடியும். ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரி பார்த்தோம்னா அந்த அட்டாச்மெண்ட்டுடைய கணக்குக்கும் நீங்க பாதிக்கப்பட்டவங்க சொல்ற கணக்குக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. இந்த இடைவெளி ஏன்?
இப்பொழுது எட்டாயிரம் பேர் புகார் கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அந்த எட்டாயிரம் பேருக்கு அவர்கள் கொடுத்த ரசீது கடந்த மூன்று வருடத்துக்குள்ளாக வசூல் செய்த பணத்திற்கான ரசீது தான் கொடுத்திருக்கிறார்கள். இந்த பத்தாயிரம் இருபதனாயிரம் கோடிகள் அவர்கள் மக்களிடமிருந்து வசூலித்த பணம் எங்கு எதில் முதலீடு செய்திருக்கிறார்கள் என்று இதுவரை அவர்கள் அறிவிக்கவில்லை. நியோமேக்ஸிடம் இருக்கும் சொத்துக்கள் அனைத்தும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினாறு வருட பதினாறாம் ஆண்டுக்கு முன்பு வாங்கிய சொத்துக்களைத்தான் அவர்கள் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிப்பார்கள் தவிர இரண்டாயிரத்தி இருபதில் இருந்து வாங்கிய வசூல் செய்த பணம் எவ்வாறு அவர்கள் முதலீடு செய்திருக்கிறார்கள், இல்லை அவர்கள் தவறாக அவர்களுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை இதுவரை அவர்கள் தெரி அறிவிக்கவில்லை. அதை புலன் விசாரணைக்காரர்களும் கண்டுபிடிக்கவில்லை. அது மர்மமாக இருக்கிறது.
உங்களுக்கு ஏதாவது அந்த மர்மம் கொஞ்சமாவது விலகுனுச்சா? எங்க தான் போட்டிருப்பாங்க, இப்படிதான் செய்திருப்பாங்க.
மக்களிடமிருந்து வசூல் செய்த முதலீட்டு தொகையை நிறுவனத்தார்கள் அவர்களுடைய பெயரிலும் உறவினர்கள் அவர்களுடைய பினாமிகள் பெயர்களிலும் சொத்துக்களை வாங்கி குவித்து வைத்திருக்கிறார்கள். அதை முறையாக புலனாய்வு செய்து அதை கண்டறிந்து கைப்பற்றி அதை ஏலம் விட்டு பாதிக்கப்பட்டவர்கள் அனைவர்களுக்கும் அவர்கள் கேட்கும் விதத்தில் நல்ல முறையில் தீர்வு ஏற்படுத்தி கொடுக்க இயலும். நிறுவனம் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. புலனாய்வுத்துறையும் அதற்கு முறையாக நடவடிக்கை எடுக்கவில்லை.
இப்ப நீங்க கேஸ் போட்டு neomax முடக்குனதுனாலதான் இந்த நிலையா? நீங்க கேஸ் போடாம இருந்திருந்தா neomax கரெக்டா செட்டில்மெண்ட் செய்திருக்குமா?
neomax எங்களுக்கு கொடுக்க வேண்டிய மாத வட்டி, முதிர்வு தொகை எதுவுமே ஆறு மாத காலங்களுக்கு சரியாக கொடுக்காத காரணத்தினால் neomax நிறுவனத்தை நாங்கள் பல முறை அணுகி கேட்டும் அவர்கள் கொடுக்காங்கள் கொடுக்கவில்லை. நாங்கள் கடிதம் அனுப்பியும் அதற்கு அவர்கள் முறையாக பதிலளிக்கவில்லை. நாங்கள் வழக்கறிஞர் அறிவி அறிவிப்பு அனுப்பியும் அதற்கும் பதிலும் கொடுக்கவில்லை. இருதரப்பு வழக்கறிஞர்களுடைய கூட்டம் நடத்தியும் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படாத காரணத்தினால் நாங்கள் காவல்துறையில் புகார் கொடுத்தோம். புகார் கொடுத்த உடனே முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யவில்லை. புகார் பெற்றவுடன் மூன்று மாத காலங்கள் காவல்துறையும் நியோமேக்ஸும் இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக பல முறை பேச்சுவார்த்தைகள் நடத்தும் காவல்துறைக்கு எந்த விதத்திலும் நிறுவனம் ஒத்துழைக்காத காரணத்தினால் வேறு வழியின்றி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. நிறுவனம் வேண்டும் என்றே முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்வதற்கு வேண்டிய எல்லா வழிமுறைகளையும் ஏற்படுத்தி கொடுத்தது.
நீங்களும் புகார் கொடுத்துட்டு பணம் வாங்குறதுக்கு இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. neomax நிறுவனம் உங்களுக்கு சில ஆஃபர்களை கொடுக்குது. ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச ரியல் எஸ்டேட் கம்பெனிக்காரன்ட்டே அந்த இடத்த வாங்கி அதை அந்த பிளாட்டை விற்று கொடுத்தா ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷன்லாம் தாரேன்னு சொல்றாங்க. உங்களுக்கும் பிரச்சனையை தீர்த்து போறேன்னு ஒரு புதிய திட்டத்தை ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்களே, அந்த மாதிரி நீங்க முயற்சிக்கலாம்ல
அவர்கள் அவர்கள் செயல்படுத்தும் இந்த திட்டங்களில் ஒரு பிளாட் ரெண்டு லட்சத்துக்கு அது நடைமுறை விலை என்றால் அவர்கள் ஐந்து லட்சத்துக்கு வாங்கி கூட சொல்லி எங்களை கட்டாயப்படுத்துகிறார்கள். அந்த விலை மூன்று மடங்கு அதிகமாக இருப்பதால் அதை பெற்றுக்கொள்வதற்கு யாரும் ஒப்புக்கொள்ளவில்லை.
சார்? நீங்க தான் புகார் கொடுத்துட்டு பாதிக்கப்பட்டவங்க ஒவ்வொரு மாவட்டமா கூட்டம் நடத்திட்டு இருக்கிறீங்க. neomax நிர்வாகம் அவங்கள நம்பி இருக்கிறவங்களுக்கு பல இடங்கள்ல ப்ராஜெக்டை கொடுத்து வித்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
neomax அவர்களுடைய பினாமி சொத்துக்களை பிற முதலீட்டாளர்கள் மூலமாக உள்ள சொத்துக்களில் கமிஷன் பேசிஸில் அவங்க விற்று கொடுப்பதாக பொய் கூறுகிறார்கள். அது மக்களிடமிருந்து வசூல் செய்த பணத்தில் அவர்கள் அவர்களுடைய உறவினர்களில் அவர்களுக்கு வேண்டியவர்கள் பெயரில் வாங்கி குவிக்கப்பட்ட சொத்துக்கள், அது பாதிக்கப்பட்டவர்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள்,
அதுவும் பினாமி சொத்துன்னு தான் சொல்றீங்களா?
அதுவும் பினாமி சொத்துக்கள் தான். எங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கே மூன்று மடங்கு அதிகமான விலையில் எங்களுக்கு விற்க முயற்சி செய்கிறார்கள்.
இந்த மாதிரி neomax நிறுவனம் உங்களுக்கு தெரிஞ்சு என்னென்ன விதமான முறைகேடுகள்ல ஈடுபட்டிருக்கிறதா நீங்க கருதுறீங்க?
முதலீட்டாளர்களிடமிருந்து வாங்கி வசூல் செய்த பணத்தை அவர்களுடைய சொந்த பெயர்களையும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் பெயர்களையும் அவர்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் பெயரிலையும் சொத்துக்களை வாங்கி குவித்திருக்கிறார்கள். வெளிநாடுகளிலிருந்து முதலீடை பெற இருக்கிறோம் என்று கூறி இரண்டு வருடங்களாக நிறுவனத்தின் தலைவர் வெளிநாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். வெளிநாடுகளிலிருந்து முதலீடை பெறுவது பெறவில்லை. முதலீட்டாளர்களிடமிருந்து வசூல் செய்த பணத்தை வெளிநாட்டிற்கு எடுத்து கடத்தி சென்று விட்டார்களோ என்ற ஐயம் எங்களிடம் இருக்கிறது. அதை புலனாய்வுத்துறை சரியாக விசாரித்து அதை அந்த சந்தேகத்தை தீர்க்க வைக்க வேண்டும்.
இப்போ இஓடபிள்யூல எஃப்ஐஆர் ஆனதுக்கு பிறகு neomax நிர்வாகத்தினுடைய இயக்குநர்கள் என்னென்ன விதமான மோசடிகள்ல ஈடுபடுறாங்கன்னு நீங்க கருதுறீங்க?
அவர்கள் மறைத்து வைக்கப்பட்ட சொத்துக்களை அனைத்தையும் விற்கிறார்கள். நிறுவனத்தின் பெயரில் உள்ள சொத்துக்களையும் விற்கிறார்கள். அவர்களுடைய பினாமி பெயர்களில் உள்ள சொத்துக்களையும் விற்கிறா விற்கிறார்கள். ஒரு ஒரு நபரின் பெயரில் உள்ள சொத்துக்களை வேறு நபர்களுக்கு மா பெயர் மாற்றுகிறார்கள்.
இல்ல, இப்ப எஃப்ஐஆர் போட்டாச்சு, எப்படி விற்க முடியும்?
அவர்கள் முதலீட்டாளர்களாகிய நீங்கள் உங்களால் இயன்றதை நீங்கள் நீதிமன்றத்துக்கு சென்று பார்த்துக் கொள்ளுங்கள், எங்களுடைய சொத்துக்களை நாங்கள் விற்போம், உங்களால் இயன்றதை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு சவால் விட்டு வேணுமென்றே அந்த சொத்துக்களை விற்றிருக்கிறார்கள். அதற்கான ஆவணங்கள் எங்களிடம் ஆதாரங்களாக இருக்கின்றன. அதை நாங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து இவர்கள் விற்ற சொத்துக்களை திரும்பி கைப்பற்றி அதை பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீர்வு ஏற்படுத்துவதற்கு பயன்படுத்த வேண்டும் என்பது நாங்கள் நேர் நீதிமன்றத்துக்கு போய் எங்கள் மனுவை தாக்கல் செய்ய போகிறோம்.
இல்ல, இது இஓடபிள்யூ போலீசார்ட்ட நீங்க சொல்லியிருக்கீங்களா?
இஓடபிள்யூ காவல்துறைக்கு இவை அனைத்தும் அறிந்தும் இதை அவர்களால் ஒன்றும் செய்ய இயலாமல் அவர்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது என்ற தகவல் நாங்கள் அறிகிறோம்.
என்ன விதமான அழுத்தம் நீங்க நினைக்கிறீங்க?
மறைமுக அதிகார வர்க்கத்தின் அழுத்தம் காவல்துறை மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு இருப்பதாக எங்களால் உணர முடிகிறது.
உங்களுக்கு அந்த மாதிரி நேரடியான மிரட்டலோ அழுத்தமோ அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா?
தினம் தினம் அதை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
யாரிடமிருந்து மிரட்டல் வருது?
நிறுவனத்துக்கு இணக்கமாக செயல்படும் பாதிக்கப்பட்டவர்களினுடைய பல சங்கங்கள் மற்றும் குழுக்கள் மூலமாக neomax நிறுவனம் அவர்களை கூலிப்படை போல் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது.
உங்கள்கிட்ட சமரசத்துக்கு முயற்சித்திருக்கிறாங்களா neomax நிர்வாக தரப்புல இருந்து?
எங்களுடைய குழுவுக்கு சமரச முயற்சி மேற்கொள்ளவில்லை. வேறு குழுக்களுடன் சமரச முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
ஏன் உங்ககிட்ட ரேட்டு நீங்க அவ்வளவு அதிகமா கேட்குறீங்களா, இல்ல வேலைக்கு ஆகாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
நாங்கள் எங்களுக்கு சட்டபூர்வமான தீர்வு வேண்டும் என்று நாங்கள் அவர்களை நிர்பந்திக்கிறோம். மற்ற குழுக்கள் அவர்கள் எதை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். நிறுவனம் அவர்களுக்கு சட்டத்துக்கு புறம்பான தீர்வை ஏற்படுத்தி கொள்வதற்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கு முயற்சி செய்கின்றது. சட்டத்துக்கு புறம்பான தீர்வை ஏற்றுக்கொள்வதற்கு மற்ற குழுக்களும் சங்கங்களும் தயாராக இருக்கின்றன. அதை ஏற்படுத்தி கொடுக்க இயலாது. நீதிமன்றம் அதுக்கு ஒப்புக்கொள்ளாது. அது காலதாமத்தை ஏற்படுத்தும். அதுக்கு என்ற காரணத்தினால் நாங்கள் சட்டப்புற விரோதமான செயல்களில் ஈடுபட இல்லை, அந்த தீர்வுகளை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் விரும்பவில்லை. அதில் நிறைய பாரபட்சம் பாகுபாடுகள் இருக்கும். எங்களுக்கு எல்லா எல்லோருக்கும் ஒரே மாதிரியான தீர்வு ஒரே சமயத்தில் ஏற்று ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். அவர்கள் நிலம் வேண்டுமவர்களுக்கு முதல் தீர்வு, பணம் வேண்டுமவர்களுக்கு பல வருடங்களுக்கு பின் தீர்வு என்று சொல்கிறார்கள். அதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். நாங்கள் அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை.
பணமாக என்றால் அனைவருக்கும் ஒரே சமயத்தில் தீர்வு கிடைக்கும், ஒரே மாதிரியான சதவிகிதத்தில் தீர்வு கிடைக்கும். அப்படிப்பட்ட பாகுபாடு இல்லாத சட்டப்பூர்வமான தீர்வுகளுக்கு மட்டுமே நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
ஒரு சாதாரண மக்கள் ஏதோ வந்து அவங்க மகளோட கல்யாணத்துக்காக ஒரு மூணு லட்சமோ அஞ்சு லட்சமோ சேர்த்து வச்சிருப்பாங்க. அப்படிதான் பல பேர் போட்டிருக்கிறதா நாங்களும் அறிகிறோம். அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மாசத்துலயோ மூணு மாசத்துலயோ பணம் கிடைச்சா போதும்னு சொல்லி தானே அவங்க நினைப்பாங்க. உங்களை மாதிரி கேஸ் போட்டு அது இன்னும் வருஷக்கணக்கா இழுத்து இன்னும் மூணு வருஷம் கழிச்சு தீர்வு பணம் வாங்குறதுக்கு அவங்கள நம்பி போனா மூணு மாசத்துல பணம் கிடைக்குது இல்ல இடமா கிடைக்குதுன்னா அதை நம்பி போறதுல என்ன தப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க?
டான்பெட் சட்டத்தின் பிரகாரம் தீர்வை அனை பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஒரே சமயத்தில் ஒரே மாதிரியான தீர்வு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் சட்டத்தின் விதி. இதுவரை அந்த சட்டம் உண்டாக்கிய நாட்களிலிருந்து இது அப்படித்தான் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. சட்டத்தில் இல்லாத ஒன்றை நாங்கள் தீர்வு ஏற்படுத்தி கொடுக்கிறோம் என்று மக்களிடம் ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களோ தவிர அவர்கள் சொல்லும்படி அவர்கள் தீர்வு ஏற்படுத்தி கொடுக்க இயலாது. தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பதற்குடைய அதிகாரம் டிஆர்ஓ அவர்களிடம் இருக்கிறது. டிஆர்ஓக்கு சட்ட விதி பிரகாரம் இது அவர் neomax சொல்லும் இந்த சட்ட விதிமுறைகள் எதுவும் நாங்கள் எங்களால் ஏற்றுக்கொள்ள இயலாது. சட்டம் என்ன சொல்கிறதோ அது பிரகாரம் தான் நாங்கள் தீர்வு ஏற்படுத்தி கொடுக்க இயலும். அவர்கள் சொல்வது எல்லாம் சட்ட இயலாத ஒன்று என்று டிஆர்ஓ அவர்கள் திட்டவட்டமாக அறிவித்து விட்டார்கள்.
சார், நீங்க சொல்லிட்டீங்க சட்ட போராட்டம்னு சொல்லிட்டீங்க, மூணு கேஸ் போறதா சொல்லிட்டீங்க. இது சிம்பிளா பத்து நிமிஷத்துல பேசி முடிச்சிடுறீங்க. ஆனா இந்த வழக்கு போட்டு இது ப்ராசஸ் முடிஞ்சு அட்டாச்மெண்ட் ஆகி அவங்க திரும்ப வந்து சேல்ஸுக்கு போய் இந்த ப்ராசஸ் எப்படி இன்னும் ரெண்டு மூணு வருடங்கள் ஆகுமா என்ன என்னன்னு இதுக்கான கால கால அவகாசம் எவ்வளவு ஆகும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
எப்போ எத்தனை எத்தனை மாதங்களுக்கு முன்பு தீர்வு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் ஏற்கனவே தன்னுடைய தீர்ப்பில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. அதன்படி சற்று கால அவகாசம் அதிகமாக இருப்பதால் நாங்கள் அந்த கால அவ அவகாசத்திற்கு முன்பே எங்களுக்கு தீர்வு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தை வலியுறுத்துவதற்காக நாங்கள் வழக்கு தொடுக்கிறோம்.
அப்ப எப்படியும் குறைஞ்சது ரெண்டு வருஷம் ஆகுங்கிறீங்க.
இரண்டு வருஷம் நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிற கால அளவு, எங்களுக்கு ஒரு வருடத்துக்கு முன்பு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் நீதிமன்றத்தை நாட இருக்கிறோம். விரைவான தீர்வுக்கு வேண்டியே நாங்கள் நீதிமன்றம் செல்கிறோம். எங்களால் வழக்கு காலதாமதம் ஆகக்கூடாது. ஏற்கனவே தீர்வை இத்தனை மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது. அதனினும் முன்பாக எங்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தான் நான் வழக்கு தொடுக்கிறோம்.
இல்லப்பா, அவங்க இன்னொரு சங்கம் சொல்ற மாதிரி பார்த்தோம்னா அவங்க எளிதா வந்து மூணு மாசத்துல இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறது போலவும், ஏதோ நீங்க தான் வந்து குறுக்க பூந்து எனக்கு பணமா தான் வேணும் அப்படின்னு வந்து அவங்க கொடுக்கறத வந்து தடுத்து நிறுத்தி நீங்க நீதிமன்றத்துக்கு வந்து தேவையில்லாம போகிறத போலவும் ஒரு கருத்து நிலவுது. இத இதற்கு உங்களுடைய விளக்கம் என்ன?
சட்டப்பூர்வமாக அவர்கள் தீர்வு கொடுக்க இயன்றால் நாங்கள் அனைவரும் ஒருமனதாக ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். இப்பொழுது நிலமாக தீர்வு கொடுப்பதற்கு சட்டத்தில் விதிமுறைகள் இல்லை. நிலமாக நாங்கள் தீர்வு கொடுக்கிறோம் என்று நிலத்தினுடைய சாதாரண சந்தை விலையை காட்டிலும் பன்மடங்கு அதிகமான விலையை நிர்ணயித்து நாங்கள் கொடுக்கும் நிலத்தை நாங்கள் நிர்ணயித்த விலையில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எப்படி ஏற்றுக்கொ நல்ல தீர்வாக அமையும்? அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு விரும்பவில்லை.
சரி, நிறைவாக இதுவரை புகாரே கொடுக்காத நியோமேக்ஸ்ல பணம் போட்டு ஏமாந்த மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
புகார் கொடுத்தவர்களுக்கே தீர்வு ஏற்படுத்தி கொடுப்பதற்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் என்றது காவல்துறையால் இயன்றவில்லை, அரசாங்கத்தால் இயலவில்லை, நீதிமன்றத்தால் இயலவில்லை. புகார் கொடுக்காதவர்கள் காவல்துறை, அரசாங்கம், நீதிமன்றத்தை நாட இயலவில்லை. அவர்கள் ஒரு தடவை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த வழக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக எந்தவித வழிமுறைகளும் இல்லை. அவர்கள் நிதி நிறு நிறுவனத்தை சார்ந்துதான் அவர்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. நி நிறுவனம் புகார் கொடுத்த அவர்களுக்கு தீர்வு ஏற்படுத்தி முடிக்காமல் புகார் கொடுக்காதவர்களுக்கு எந்தவித தீர்வையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு சட்டத்தில் விதிமுறைகள் வகுக்கப்படவில்லை.
சரி, இப்ப நீங்க வைக்கிற கோரிக்கை இந்த புகார் கொடுத்த எட்டாயிரம் பேர்களுக்குமானதா, அல்லது உங்களை இப்ப இந்த கூட்டத்தில் இன்னைக்கு ஐம்பது பேர் கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த ஐம்பது பேருக்கு மட்டும்தான் நீங்க வழக்கு தொடுக்கிறீங்களா?
நாங்கள் தொடுக்க போகும் வழக்கு பொதுநலன் கருதியது. எத்தனை பேர் காவல்துறையில் புகார் கொடுத்திருக்கிறார்களோ அத்தனை ஆயிரம் பேர்களுக்கும் ஒரே மாதிரியான தீர்வு ஒரே சமயத்தில் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வழக்கினுடைய சாராம்சம்.
அப்ப நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்கு எதிராக இருக்கிறதா சொல்லப்படுற இன்னொரு மேற்கு மாவட்ட சங்கத்தை சார்ந்த ஒரு உறுப்பினராக இருந்தாலும் அவங்களுக்கும் உங்களுடைய தீர்ப்புனால பலன் கிடைக்கும்னு சொல்ல வரீங்களா?
எங்களுடைய எதிரிகளாகவே அவர்களை மக்கள் கருதி கொள்ளலாம். எங்களுக்கு எங்களுடைய நல்ல முயற்சிக்கு இடையூறு ஏற்பட்டும் அனைவருக்கும் பலன் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நாங்கள் எங்களுடைய சட்ட நடவடிக்கைகள் இருக்கின்றது.
சரி, இப்ப இந்த புகார் கொடுத்த எட்டாயிரம் பேருக்கு நீங்க என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
எட்டாயிரம் பேருக்கும் நல்ல முறையில் மிக விரைவில் நீதிமன்றம் மூலமாக சட்டப்படி தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் நாங்கள் செயல்படுகிறோம். அதுதான் எங்களுடைய நோக்கம். எங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்குள் எந்தவித பாகுபாடோ வேறுபாடோ ஏற்படுத்த நாங்கள் விரும்பவில்லை.
சார், எங்களுக்கு கிடைத்த தகவல், ஏதோ ஒரு போலீஸ் அதிகாரி உங்கள்கிட்ட சமரசம் பேசுவதற்கு வந்து முயற்சித்தாங்க, இவ்வளோ உங்களுக்கு வேணா சொல்லுங்க நாங்க முடிச்சு தரோம், அது உண்மைதானா?
அந்த காவல்துறையினுடைய காவல்துறை அதிகாரியினுடைய பெயரை வெளிப்படையாக அறிவிக்க இயலாது.
வேண்டாம்
காவல்துறை நேரடியாக என்னை அவர்களுடைய அலுவலகத்துக்கு அழைத்து என் முன்பு அவர்கள் நிறுவத்தின் நிறுவனத்தினுடைய முக்கிய இயக்குநர்களுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அவர்கள் இந்த தீர்வை இவருக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கு உங்களால் இயன்ற அளவு முயற்சி செய்யுங்கள். நாங்கள் எத்தனையோ முறை அவரிடம் பேசியும் அவர் எந்த தீர்வுக்கும் ஏற்று ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. அவர் சட்டப்பிரகாரம் எல்லாருக்கும் கிடைக்கும் பொழுதுதான் நான் தீர்வை ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்கிறார்கள். நீ இந்த அவர் மேற்கொண்டு மேற்கொண்டு நிறுவனத்தின் மீது வழக்கு தொடுத்து தொடுப்பதால் நாங்கள் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாயிருக்கிறோம். உங்களால் அவர்களுடன் சமரச பேசி பேசி ஏதாவது அவர்களை சமாதானப்படுத்த இயலுமா என்று முயற்சி செய்யுங்கள் என்று காவல்துறை அதிகாரிகளை வலியுறுத்தினார்கள். காவல்துறை அதிகாரிகள் என்னிடம் அதன் அது பற்றி பேசினார்கள். நான் அவர்களுக்கு எந்தவித ஒப்புதல் தகவலும் கொடுக்கவில்லை.
சார். இப்ப ஏற்கனவே பணத்தை போட்டு வட்டிக்கு வாங்கி நகை அடகு வச்சு வீட்டு அடகு வச்சு இப்படி பல வகைகள்ல சிரமப்பட்டு தான் நியோமேக்ஸ்ல முதலீடு செய்திருக்காங்கன்னு நாங்க அறிகிறோம். அப்ப அந்த நிலையில இப்ப நீங்க சொல்ற மாதிரி நீதிமன்றம் இங்க நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய மண்டபத்துல கூட்டம் நடத்தி இருக்கிறீங்க. இங்கேயும் முடியலன்னா உச்ச நீதிமன்றம் வரைக்கும் நாங்க போவோம்னு சொல்லியிருக்கிறீங்க. இதெல்லாம் செலவு பிடிக்கக்கூடிய விவகாரமா இருக்கு. இந்த செலவுகளை எப்படி நீங்க ஈடுகட்ட போறீங்க?
இதன் இந்த குழுவில் இருக்கிற உறுப்பினர்கள் அனைவரும் இந்த நீதி சட்ட போராட்டத்துக்கு ஆகும் செலவுகளை பகிர்ந்து கொள்கிறோம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தின் பிரகாரம் நான் இப்பொழுது செலவு செய்து கொண்டு இருக்கிறேன். இந்த செலவு ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகையை மீறும் பொழுது அனைவரும் தன்னுடைய அந்த செலவுக்கு உள்ள பகையை அவர் தொகையை அவர்கள் பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஒவ்வொரு போராட்டத்திற்கும் அன்றைய அன்றைய செலவுகளுக்கு அன்றன்றைய தினம் வசூல் செய்து அது கணக்கெடுத்துக் கொள்வதற்கு நாங்கள் விரும்பவில்லை. சட்ட போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை செலவு அடைந்துவிட்டால் அதை உறுப்பினர்கள் அனைவரும் பங்கு இடமிருந்து வசூல் செய்து அதை நாங்கள் சரி பகிர்ந்து கொள்வோம்.
இந்த எட்டாயிரம் பேர் புகார் கொடுத்ததுலேயே முக்கியமான மூன்று சங்கங்களுடைய முகம் ஓரளவுக்கு தமிழகத்தில் அறிமுகம் அறிமுகமாயிருக்கு. மூத்த குடிமக்களுக்கு ஒரு சங்கம், ஒரு மேற்கு மாவட்ட சங்கம், அடுத்து உங்களுடைய அமைப்பு. இதை தாண்டி வேற ஏதாவது குழுக்கள் அல்லது அமைப்புகள் அந்த மாதிரி இருக்குதா? இல்ல இந்த மூன்று வகை மட்டும்தானா?
மாவ அந்தந்த மாவட்டத்தில் சிறு மாவட்ட வாரியாக சிறு சிறு வாட்ஸ்அப் குழுக்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன.
ராமமூர்த்தி சட்ட ரீதியான நடவடிக்கையில போறாருங்கிறது ஓரளவுக்கு இந்த நியோமேக்ஸ்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரீச் ஆயிருக்குன்னு நாங்க அறிகிறோம். உங்களுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்க?
எங்களுடைய குழுவில் உருக்கிற உறுப்பினர்கள் அனைவருமே தலைவர்களாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். தினமும் அவர்கள் என்னுடன் தொடர்பில் தான் இருக்கிறார்கள். யார் எந்தவித கருத்து நல்ல கருத்துக்கள் பகிர்ந்தாலும் அதை நாங்கள் முழு மனதாக ஏற்றுக்கொள்கிறோம். பல குழுக்களில் செயல்பட்டவர்கள் அந்த குழுக்களினுடைய செயல்பாடுகளை அவர்கள் விரும்பாத காரணத்தினால் அந்த குழுவிலிருந்து வெளியேறி என்னுடன் ஒத்துழைக்கிறார்கள்.
கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு நியோமேக்ஸினுடைய ஆசை வார்த்தைக்கு இரையாகி பணம் போட்டுட்டீங்க. அதை இன்னைக்கு திரும்ப பெறுவதற்கு இவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி இன்னும் வந்து பணத்தை போடுறதுக்கு கையில பணத்தோட ஏமாறுவதற்கு காத்து கொண்டிருக்கிற சாமானிய மக்களுக்கு என்ன அறிவுரை கூற விரும்புகிறீர்கள்?
நாங்கள் பட்டது போதும், இதுபோல் மற்றவர்கள் எங்களை போல பாதிக்க வேண்டாம் என்பதை மக்க ஆசை வார்த்தை கூறி அதிக வட்டி கொடுக்கும் எந்த நிறுவனத்தையும் நம்ப வேண்டாம். அரசாங்கத்தின் நிதித்துறை வழிமுறையின் பிரகாரம் வங்கியில் டிப முதலீடு செய்தால் என்ன கிடைக்கின்றதோ அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அரசு விதிமுறைகளை கை நடை அதை நடைமுறைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். ஆசைக்கு இணங்கி குறுக்கு வழியில் நடைபெறும் ஏமாற்று வேலைகளில் நம்பி மோசம் போக வேண்டாம் என்று அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆசையே அழிவுக்குக் காரணம்.